எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள நஞ்சுண்டாபுரத்தில் அதிமுக முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவன தலைவருமான எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக அதிமுக பகுதிச் செயலாளர் சாரமேடு சந்திரசேகரன் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் KR Jayaram, Amman K Arjunan ஆகியோர் கலந்து கொண்டு கழக கொடி ஏற்றியும் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடினர். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் கூறியதாவது: கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் பொங்கல் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மேலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அனைவரும் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.